வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவினுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களை கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்பெறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். படிங்க நல்ல விஷயம் என்னென்னா அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும். தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும்.
உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுனம். மிதுன ராசிக்கு இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு போகஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல அடுத்த ஒரு ஒரு காலத்திற்கு சஞ்சரித்து வரும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் குரு ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. ஆகையினால் மிதுனத்திற்கு கிரகாதிபத்திய வகையில் மட்டுமல்லாமல் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலும் குரு சுப கிரகமாகவே கருதப்படும். அப்படிப்பட்ட குரு இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் இந்த மிதுன ராசிக்காரங்க சில விஷயங்களில் காரிய அனுகூல அமைப்புகளை பெற்று வந்திருப்பாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் முடிக்க முடியாத சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பார்த்து வந்திருப்பீங்க. முடியாது, நடக்காதுன்னு நினைத்த சில விஷயங்கள், காரியங்கள் சட்டென மாறி உங்களுக்கான அனுகூலங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்காரங்க இப்போ தான் இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிற நிலையிலிருந்து முழுவதுமாக விடுவித்து வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில் கடந்த ஒரு வருட காலம் குருவும் உங்களுக்கு சாதகமான ஸ்தானங்களில் இருந்த பட்சத்தில் மிதுன ராசிக்காரங்க அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையில் சில முன்னேற்றம் தரக்கூடிய சூழ்நிலைகளை அவங்க பார்த்து வந்திருப்பாங்க. குறிப்பாக தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை கொடுத்து வந்திருக்கும். பல சிக்கலான இக்கட்டான சூழ்நிலைகளை கூட தலைக்கு வந்து தலைப்பாக போச்சு அப்படின்னு சாமர்த்தியமாக நூதன முறையில் செயல்படுத்தி முடித்து வந்திருப்பீங்க. உங்களுக்கான தனித்துவத்தையும் தனித்திறமையும் வெளிக்காட்டி வந்திருப்பீங்க. ஸோ இப்படி பல விதங்களையும் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வந்த குரு இனி அடுத்து உங்களுடைய ராசிக்கு மறைவுஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல போகஸ்தானத்தில் அடுத்து ஒரு வருட காலம் சஞ்சரித்து வரும். பொதுவாக ஜோதிட ரீதியாக கிரகங்கள் மறைவுஸ்தானங்கள் போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவாக கருதப்படும். பட் இருந்தாலுமே பொத்தாம் பொதுவாக மறைவுஸ்தானங்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் கெடுதலை தான் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. கிரக அமைப்புகள், ஸ்தான பலங்கள், கிரகங்களுடைய பார்வை, இப்படி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு அப்படிங்கிறது பொதுவான வகையில் பெரும்பாலும் நன்மைகள் செய்யக்கூடிய வகையிலே அமையும். கிளியராக சொன்னால் அந்த பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி பல இக்கட்டான சூழ்நிலைகளை பெரிய அளவில் சங்கடமாகவோ பிரச்சனையாகவோ வருமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்த நிலைகளில் அதை சர்வசாதாரணமாக நிவர்த்தி பெற உதவி பண்ணும். பொதுவாக இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு வரும்பொழுது ஒரு சில சங்கடங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். பட் இருந்தாலுமே அதை நினைத்து பெரிய அளவில் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அமையறது இல்லை.
ஒரு சில விஷயங்கள் காரியங்களில் கூடுமான அளவில் விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரே வேலைகளை திரும்ப திரும்ப செய்ய வைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன அலைச்சல்களை தரக்கூடிய சமாச்சாரங்களை கொடுக்குமே அல்லாமல் முழுவதுமாக எந்த ஒரு விஷயத்தையும் கெடுப்பது கிடையாது. அதிலும் குறிப்பாக மிதுனம் அப்படின்னு வரும்போது கிரகாதிபத்திய வகையிலும் சரி, ஸ்தான பலங்கள் அடிப்படையிலும் சரி, இந்த குரு சுபராகவே இருக்கிறதுனால இந்த மறைவு ஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பெரும்பாலும் உங்களுக்கு சுக சௌகரியங்களை அதிகம் கொடுத்து வருவாங்க. பொதுவாகவே குரு சாதகமான அமைப்புகளில் வரும்பொழுது பெரும்பாலானோர் நினைக்கக்கூடியவங்க என்னென்னா நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையும் லைஃப்பில் வந்து ஒரு அபரிவிதமான சேஞ்சஸையும் எதிர்பார்க்குறாங்க. அதே போல் கடந்த காலங்களில் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்குறாங்க. பட் இருந்தாலும் ஜாதக ரீதியாக அதனுடைய அமைப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் தான் அந்த விஷயங்கள் நிவர்த்தி ஆகும். நார்மலாக இந்த குருவினுடைய அமைப்பானது சாதகமாக வேலை செய்யக்கூடிய இடங்களில் வரும்போது அது மனதிற்கு அமைதியும் நிம்மதியும் நிதானத்தையும் கொடுக்குது. குழப்பங்களை தவிர்த்து தெளிவான முடிவுகளை எடுக்க வைக்கும். ஸோ இப்படி வாழ்வாதாரத்திற்கு அவசியமான விஷயங்களில் இந்த குரு சாதகமான பலன்களை அதிகம் ஏற்படுத்தும். புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த மிதுனத்திற்கு போகஸ்தானத்தில் வரக்கூடிய குரு கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குறிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஓய்வு சார்ந்த விஷயங்களில் நாட்டம் அதிகம் ஏற்படும். நிறைய விருந்து விழாக்களுக்கு போயிட்டு வருவாங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிற அதிகரிக்கும். நிறைய வெளி இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க. இல்லைன்னா புதிய இடங்களுக்கு போயிட்டு வருவாங்க. சுற்றுலா போன்ற விஷயங்களை மேற்கொண்டு வருவாங்க. ஆலய தரிசனங்கள், திவ்ய தேச பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவாங்க. மனமானது இறுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் இயல்பான நிலையிலே இருக்க ஆசைப்படும். அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ஹார்ட் work செய்கிறதுக்கெல்லாம் மனம் விரும்பாது. இருக்கிறத செஞ்சுட்டு நிம்மதியாக இருப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் அதிகரிக்கும். அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் விஆர்எஸ் போன்ற விஷயங்களை செயல்படுத்திட்டு வருவாங்க. அதே போல் இன்சூரன்ஸ், செக்யூரிட்டி சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு வருவாங்க. அதே போல் நிறைய பேருக்கு இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்களையும் அவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு யோக வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. சொத்து சுகங்கள் மற்றும் வாகனம் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீரும். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டமச்சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அல்லது சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை சரியாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சுகங்களில் ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் ஏற்பட்டாலும் கூட அது எல்லாமே இந்த காலகட்டங்கள் நிவர்த்தி பெறும் தன்மையை பெற்றதாக மாறும். பட் இருந்தாலும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு, மனை, பூமி, வாகன yogam அப்படிங்கிறது குறைவு. அதாவது புதிதாக நீங்கள் அதை செயல்படுத்துகிறீங்க அப்படிங்கும்போது அந்த விஷயங்களை மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறதுனால குறிப்பாக உங்கள் கைமீறி இந்த விஷயங்கள் போயிடாத மாதிரி பார்த்துக்கணும். மற்றபடி சொத்து சுகங்கள், வாகன ரீதியான பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்பெறும்.
அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூட மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக அமையும். கிட்டத்தட்ட இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறமே மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களை நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாகவே ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க. நிறைய உடல் அலைச்சல்கள், சோர்வுகள் போன்ற விஷயங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். பட் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓய்வு தரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் ஃப்ரீ மைண்டடாக இருப்பீங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உங்களுக்கு சுக அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நல சங்கடங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் குறைய ஆரம்பிக்கும். அதே போல் கடன் சார்ந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள்லாம் கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக மாற ஆரம்பிக்கும். பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் ஒரு சமாதான பிரியராக இருந்து வருவீங்க. ஸோ பெரிய அளவில் மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் அவ்வளோ சீக்கிரம் ஏற்படாது. அதே போல் பொருளாதார வாழ்க்கை கூட உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். பட் மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் தான். ஏன்னா எந்த அளவுக்கு வரவுகள் இருக்கோ கண்டிப்பாக அதே அளவுக்கு செலவுகளும் விரயங்களும் கூடுதலாக இருக்கவே செய்யும். ஸோ இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சரியான திட்டமிடுதல்கள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தேவை. பட் இருந்தாலுமே மிதுனத்திற்கு இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக நிறைய சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கவே செய்யும். மிதுன ராசிக்காரங்க இது சார்ந்த விஷயங்களை எதையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு முடிவு செய்ய முடியாது. கொஞ்சம் யோசிச்சு தான் செயல்பட்டாகணும். நிறைய பேருக்கு இடத்தை மாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற டெசிஷன் இருப்பீங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு கூட இந்த தொழில் விட்டு வேறு ஏதாவது செய்யலாமா, இல்லை வேறு இடங்களுக்கு மாறலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்கள் அமைவதற்கான காலகட்டம் தான் அது. பட் இருந்தாலுமே அது சார்ந்த விஷயங்களை ஒன்றுக்கு பல தடவை யோசித்து செயல்படுறதே நல்லது. ஏன்னா இடமாற்றங்கள் அப்படிங்கிற எந்த அளவுக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கோ அதே அளவுக்கு இடமாற்றத்தினால பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்காது அப்படிங்கிறதையும் ஏற்றுக்கணும். ஏன்னா சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்த்தா நல்லா இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம அதை சேஞ்ச் பண்ணவே செய்வோம். பட் இருந்தாலும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் அதில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சேஞ்ச் பண்ணுறது அவசியமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். ஆகையினால் தவிர்க்கவே முடியாத சூழ்நிலைகளை இந்த இடமாற்றங்கள் அப்படிங்கிற விஷயங்களை ஏற்றுக்கொள்ளலாம். மற்றபடி இடமாற்றங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறதே நல்லது. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே வேலை செய்யுது. தவிர புதிதாக வேலை தேடிக்கொண்டு இருப்பவங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் கூடுதல் முயற்சி அப்படிங்கிறது தேவைப்படும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கவே விரும்புவாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு வருவாங்க. ஸோ இந்த வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் கூட இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் அதிகமாக தென்படுது. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. இதுவரைக்கும் மிதுன ராசிக்கார மாணவர்கள் அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் சரி, அவங்களுடைய கல்வி நிலைகளையும் சரி, ஒரு விதமான இறக்க நிலைகளும் மந்த நிலைகளையுமே பார்த்து வந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அவங்களுடைய கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களில் ஒரு அபரிவிதமான முன்னேற்றங்களை பார்க்க முடியும். மாணவர்கள் புதிய வழிமுறைகளை பின்பற்ற ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கே உரித்தான ஒரு ஞானத்தின் அடிப்படையில் செயல்பட ஆரம்பிப்பாங்க. பல விஷயங்கள் நுட்பமாக அவங்களுக்குள்ளேயே புரிய ஆரம்பிக்கும். தானாகவே தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் மிதுன ராசி மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது பல வகையிலும் சாதகமாகவே அமையுது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் மந்த நிலையில் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்புகளை பெற்று வருது. பெரும்பாலும் மிதுனத்திற்கு இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் மந்தமான நிலைகளை தான் வேலை செய்யும். ஆகையினால் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறதே நல்லது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் இழுபறியான சமாச்சாரங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆகையினால் இது சார்ந்த விஷயங்களில் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமையோடு இருந்து வந்தீங்கன்னா சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அதே போல் குடும்ப உறுப்பினர்கள் வகையில் சில சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் இருக்கும். இது வரைக்கும் உங்ககிட்ட ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டு வந்த உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கூட இனி உங்ககிட்ட ஒரு சுமூகமான உறவு முறைகளை வைத்துக் கொள்வாங்க. குடும்பத்தில் மற்றவங்களோடு ஏற்பட்டு வந்த மனஸ்தாபங்களை சரி பண்ணிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு ஒரு அளவான அமைப்புகளோடு வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக குருவினுடைய இந்த வக்ர காலகட்டங்களை இது சிறப்பாகவே செயல்படும். பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு சுமூகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓவராலாக இந்த குரு பெயர்ச்சியானது மிதுன ராசிக்காரங்களுக்கு பல சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. கொஞ்சம் அவசரம் இல்லாமல் நிதானத்தோடு செயல்படணும். அதே நேரம் உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு பல வகைகளும் நன்மைகளையே கொடுத்து வருது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.